சிவராத்திரி அன்னைக்கு வெளியில வந்த ஒரு பெரிய பேயோட கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க, என்ன நடக்குது? இது சந்துரு, ஒரு சிறந்த சிவபக்தர். அவன் தான் ஃப்ரெண்டை பார்க்க அவனோட ஊருக்கு போறான். அதுதான் மரணகிரி. அவன் ஃப்ரெண்டும் சந்துருவை வந்து வேகமா கூட்டிட்டு போய் வீட்டை பூட்டுறான்.
என்னடா நடக்குது இங்க? ஏன் சாயங்காலம் ஆனாலும் எல்லாரும் கதவை பூட்டுறாங்க?
முன்னொரு காலத்தில் நடந்த கதை அது.
பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த அரண்மனை ஒரு ராஜாவோட அரண்மனை. அவரோட ஆட்சி காலத்துல எல்லா மக்களும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு பெரிய மழை, அஞ்சு நாளா பத்து நாளா மழை பெஞ்சு அந்த ஊரே வெள்ளக்காடா ஆகுச்சு. அரண்மனை முங்குற நிலைமை வந்துச்சு. அப்போ பக்கத்து நாட்டு மன்னன் மக்களுக்காக படகு அனுப்புனான். அதனால அரண்மனையில இருந்த மக்கள் எல்லாருமே அந்த படகுல தப்பிச்சு போக ஆரம்பிச்சாங்க. ஆனா அரண்மனையில ஒரு ரூம் மட்டும் பூட்டிக்கிச்சு. அந்த ரூமுக்குள்ள இருந்த பொண்ணுதான் வாசுகி. அவளால கதவை திறக்கவே முடியல, என்ன பண்ணனே தெரியல. ஆனா அவங்க சொந்த பந்தங்களும் நட்புகளும் எல்லாரும் படகுல ஏறி போயிட்டாங்க. ஆனா அவ மட்டும் அந்த அரண்மனையிலேயே மாட்டிக்கிட்டா. கடைசியா கொஞ்சம் கொஞ்சமா நேரம் ஆக ஆக வெள்ளம் அந்த அரண்மனையே முங்க, அந்த அரண்மனையிலேயே வாசுகி செத்து போறா. அதனால அவ ஆத்மாவா மாறினா. சில மாசங்கள்லயே அந்த ஊரு நல்ல நிலைமைக்கு வந்துச்சு. ஆனா மக்கள் யாருமே சில வருஷங்களா வரல. அதுக்கப்புறம் சில வருஷங்கள் கழிச்சுதான் மக்கள் அந்த ஊருக்கு திரும்ப வாழ வந்தாங்க. ஆனா வாசுகி சும்மா விடல. பசியில பழியில அலைஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு மனுஷங்களையும் சாப்பிட்டு போயிடுவா. அந்த ஊர்ல மக்கள் தொகையை குறைய ஆரம்பிச்சது. அதனால ஊர் மக்கள் எல்லாரும் அவ அரண்மனை போய் முன்னாடி நின்னு எங்களை விட்டுருன்னு கெஞ்சுறாங்க. அப்போதான் அவ அரண்மனைக்கு வெளியில வர்றா.
தினமும் நைட்டு எனக்கு சாப்பாடு வரணும், இல்லைன்னா நான் வந்து ஊரை அழிப்பேன், புரியுதா?
அப்போ இருந்துதான் மக்கள் எல்லாருமே டெய்லி ஒருத்தரை அவகிட்ட அனுப்பி வைப்பாங்க. அவளும் சாப்பிட்டுருவா.
யாராவது ஒரு நாள் வராம போயிட்டா அன்னைக்கு நைட் அவ அரண்மனைக்கு வெளியில வந்து ஊரையே நாசம் பண்ணிடுவா. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சாக போறோம்னு தெரிஞ்சும் அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதைத்தான் அவன் சொல்லி முடிச்சான்.
உங்க ஊர்ல கோவிலே இல்லை, அதான் பிரச்சனைனா நான் ஒரு வழி சொல்றேன்.
மறுநாள் சாயந்தரம் சிவன் சிலைய வச்சு மக்கள் எல்லாரையும் கும்பிட சொல்றான். எல்லாரும் சிவனை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேயும் பசியோட இப்ப வெளியில வர்றா
எனக்கு சாப்பாடு கொடுக்காம என்ன பண்றீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு கோபமா மக்களை விழுங்குறதுக்காண்டி வர்றா. அப்போ மக்கள் விடாம சாமியோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சிவபெருமான் சிவன் சிலையில இருந்து வெளியில வர்றாரு. சிவபெருமான பார்த்த பேய் கோபமாகுது. தன்னோட தீய சக்திகளை அனுப்புது. சிவன் தன்னோட தெய்வ சக்தியை அனுப்புறாரு. தீய சக்தி தோத்து போச்சு. மறுபடியும் அவ சிவனை தாக்க ஓடி வரா. சிவபெருமான் மறுபடியும் தெய்வ சக்திகளை அனுப்ப அவளால தாக்கு பிடிக்க முடியாம கீழே விழுறா.
எனக்கு கொடுமை நடக்கும்போது யாரும் வரல, இப்ப மட்டும் ஏன்?
மகளே, உன் கோபம் நியாயமானது. மக்களை தண்டிக்காதே. இதோ உன் குடும்பம், அவர்களுடன் சிவலோகம் வா. மக்கள் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்.